திருக்குறள் அதிகாரம் 124 உறுப்புநலன் அழிதல். சிறுமை நமக்கொழியச் சேற்சென்றார் ஒல்லி நறுமலர் நாணினகண். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். தனந்தமை சால அறிவிப்ப போலும் மனந்தனால் வீங்கிய தோல். பனை நீங்கிப் பைந்தொடி சோரும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோல். கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோல். தொடியொடு தோல்நெகிழ நோவல் அவரைக் கொடியர் எனக் கூறல் நொந்து. பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோட் பூசல் உரைத்து. முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடிப் பேதை நுதல். முயக்கிடைத் தன்வலி போழப் பசப்புற்ற பேதை பெருமழைக்கண். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு.